Hi guys, welcome to Richchu Baby channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறதுனா இடியாப்ப கொத்து தான். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல அப்படி சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டிட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க காய்ஸ். நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குவோம், பயப்பட வேணாம். எண்ணெய் வந்து ப்ரௌன் கலருன்னு பயப்பட வேணாம், ஃபிஷ் பொரிச்சு வச்ச எண்ணெய் தான். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 4 காஞ்ச மிளகா கிள்ளி விட்டு போட்டுக்கலாம். அப்படியே நச்சு வச்சிருந்து வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சை மிளகா, சீவி வச்ச கேரட் சேர்த்துக்கலாம். அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க நல்லா. நான் வீடியோவை ஸ்பீடாக போட்டிருக்கேன், ஏன்னா வீடியோ வந்து ஸ்லோ மோஷனில் போனால் பார்க்குறவங்களுக்கும் போரிங்காக இருக்கும். அப்படியே குபுஸ் சேர்த்துக்கலாம். குபுஸ் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா நான் வந்து லாஸ்ட்டுக்கு வந்து லீக் சேர்க்குறனால. அப்படி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் துண்டு கொச்சிக்காய் சேர்த்துக்கலாம். அப்படியே நான் மிளகு கொட்டை இடித்து வச்சுருக்கேன், அதுலேயும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சுப் கட்டி நொறுக்கி போட்டுக்கோங்க. அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க நல்லா. அதெல்லாம் பிரண்டதுக்கப்புறம் நம்ம வந்து செஞ்சு வச்ச இடியாப்பத்தை போட்டுக்கலாம். நான் இடியாப்பத்தை வந்து ரொம்ப ஆக சின்னதாக தான் செஞ்சேன். யாருக்காவது ரொம்ப சாஃப்டாக இடியாப்பம் செய்ய வேணுமானாக்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் வீடியோவில். ஏன்னா சில பேருக்கு வந்து இடியாப்பத்தை வந்து செய்ய தெரியும், ஆனால் சில பேருக்கு வந்து மாவு வந்து ரொம்ப இறுக்கமாக வருது, இல்லாட்டி நம்ம செஞ்சதுக்கப்புறம் இடியாப்பம் வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்குது, இல்லாட்டி இடியாப்பம் செஞ்சு எடுக்கும்போது இறக்கும்போது சாஃப்டாக இருக்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து கல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இடியாப்பம் செய்கிற வீடியோ நான் போடுறேன் ஒரு நாளைக்கு. ஏன்னா நான் செய்கிற வீடியோ இந்த இடியாப்பம் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ஆக சாஃப்டாக இருக்கும். நம்ம இடியாப்பத்தை போட்டு நல்லா அடித்து விட்டு நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம பொரிச்சு வச்ச மீனை போட்டுக்கிட்டு லீக்ஸ் நம்ம வெட்டி வச்ச லீக்ஸையும் போட்டுக்கிட்டு, நான் வந்து டேஸ்ட்டுக்காக வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னால புதினா இலை கொஞ்சம் போட்டுட்டேன். அப்படியே சோஸ் கொஞ்சமும் போட்டுக்கிட்டேன். அப்படியே நம்ம செஞ்சு வச்ச மீன் கறி தான் போட்டுக்கிட்டேன் இந்த முறை. மீன் கறியை நல்லா ஊற்றிக்கிட்டேன் எல்லாத்தையுமே. மீன் கறியை ஊற்றிக்கிட்டு நல்லா கொத்து அடிக்கிற மாதிரி நல்லா கொத்தடிக்கிற மாதிரி இடியாப்பத்தை நல்லா போட்டு அடிங்க.
நல்லா பரட்டி விடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும், பட்ட டேஸ்ட்டாக இருக்கும்.